ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவில் நடக்கும் மாற்றத்தை நீ நாளை நிச்சயமாக உணர்வாய். இது என் செல்ல பிள்ளைக்கான அவசரமான பதிவு. கேள் செல்லமே, இதோ நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. ஆம், நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலமும் வந்துவிட்டது. உன் மனக்கதவை சந்தோஷமாக திறந்து வைத்துக்கொள். ஏன் தெரியுமா? நீ நீண்ட நாட்களாக அழுது புலம்பியே எப்படி சாயப்பா என்னுடைய பிரச்சனைகளிலும் துன்பங்களில் இருந்தும் எப்போது என்னை விடுவிக்கப் போகிறீர்கள், எப்போது என் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்று அழுது ஏங்கினாய் அல்லவா? என் செல்லப்பிள்ளையே, இதற்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வந்துவிட்டது. இதோ எல்லா கஷ்டங்களையும் கடந்து நல்ல நிலைமைக்கு வரப்போகிறாய். இதை சொன்னவுடனே என் செல்லப்பிள்ளையின் முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கிறேன். இதை கேட்ட நேரத்தில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. கலங்காதே ஒருபோதும். உன் சாயப்பா அதற்கான முயற்சியில் ஈடுபடத் தொடங்கிவிட்டேன். காரணமில்லாமல் நான் யாருக்கும் வார்த்தைகளை சொல்ல மாட்டேன், வாக்குகளையும் உதிர்க்க மாட்டேன். நடந்தால் மட்டுமே உனக்கு என் மீது நம்பிக்கை வரும் அல்லவா? அப்படி நிறைவேற்றாவிட்டால் உன் சாயப்பாவை எப்படி நினைக்கணும்னு தெரியுமா? எப்போது அவர் எதை செய்தாலும் நன்மைக்குத்தான் செய்வார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு மேலோங்க வேண்டும் என் செல்லமே. அப்படியென்றால் உன்னை அறியாமலேயே எனக்குள் குடிபுகுந்து விடுவாய். அதனால் வாழ்க்கை உன்னை எப்படி சுழற்றினாலும் எல்லாவற்றையும் கடந்து போகும் துணிவு உனக்குள் வரும். கடும் புயலில் கூட உன் மனது அமைதியாக இருக்கும். ஆகவே பதற்றப்படாமல் எந்த ஒரு முடிவும் எடுப்பாய். இதுதான் நான் உன்னுள் குடியேறிய நிலை. உன்னுள் மாற்றம் தெரிந்தாலே உன் சாயப்பா உன் கூட இருக்கிறேன் என்று உணர்ந்து கொள். எங்கும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் உனக்குள் நான் இருப்பதை உணர்ந்து கொள்வாய். அப்படித்தானே? இதோ அதனால்தான் இப்பொழுது நல்ல செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உடனே இது கனவா நனவா என்று துள்ளி குதித்து குதூகலமாக இருப்பாய். காரணம், நீ விரும்பிய அந்த பொன்னான கால நேரம் வந்துவிட்டது. அப்படித்தானே? என் செல்லப்பிள்ளையே, நீ எங்கே போனாலும் உன்னை பாதுகாக்க உன்னோடு நான் வருகிறேன். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகிறது. உன்னை ஆச்சரியத்தில் திளைக்கச் செய்யப் போகிறேன். அது இன்றையும் நடக்கலாம், இன்னும் சில நாட்களுக்குள்ளேயும் நடக்கலாம். அது உன் நம்பிக்கையில் மட்டுமே உள்ளது. நன்மை அளிக்கும் கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றுவேன். என் செல்லப்பிள்ளையே, உன்னுள் கவலை இருந்தாலும் நீ அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உதடுகளில் புன்னகையுடன் இருக்கிறாய். அது தரும் நம்பிக்கையை வேறு எதுவும் தராது. ஆகவே உன்னை சுற்றி இருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாய். விடியலுக்காக காத்திருக்காமல் உன்னை சுற்றி இருப்பவர்களில் விடியலுக்காக நீ துணையாக இருக்கிறாய். உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தி அடையாமல் இருக்கும் நீ அவர்களே வியக்கும் அளவிற்கு வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்கப் போகிறாய். இதோ இந்த சாய்பாபாவின் கருணை பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் கர்ம வினைகள் எல்லாம் விலகிவிட்டது. ஆம் செல்லமே, உன் செல்வம் வீடு தேடி வரும். வளமாக செழிப்பாக இருக்கப் போகிறாய். இனி நீ அழக்கூடாது. உன்னை சோதிப்பது உன்னை பலப்படுத்துவதற்காக தானே தவிர உன்னை கலங்க வைப்பதற்காக அல்ல. ஆகவே என் செல்லப்பிள்ளையே, நம்பிக்கை பொறுமையுடன் இரு. அதற்கான பலன்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இதோ உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கச் செய்யப் போகிறேன் உன் சாயப்பா. அதுவரை என் நாமத்தை ஜெபித்து கர்மாக்களை என் துணையோடு கழித்து விடு. நீ எத்தனை துயரங்கள் வந்து போனாலும் தளர்ந்து மட்டும் போக வேண்டாம். உனது எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. நீ அனைத்து விதத்திலும் வளர்ச்சி அடைந்து வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். அதற்கு நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. பிறகு நீ வா, நீயே எதிர்பாராத வகையில் உன் சாயப்பா உனக்கான திடீர் ஒரு பல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகிறேன். சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை நீ அதிகமாக கோபப்படுகிறாய். வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளால் சோர்வடைந்து இதற்கு மேல் நான் போராட முடியாது என்று நினைத்து என் மேலே கோபப்படுகிறாய். வெற்றி தோல்விகளை குறித்து கவலைப்படாமல் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. அந்த நம்பிக்கையே உன்னை வெற்றி பெறச் செய்யும். நான் சொல்வது புரிகிறதா? ஆகவே ஒரு காரியத்தை செய்யும் முன் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று தெளிவுடன் செய்தால் அது ஒரு பொருட்டாகவே இருக்காது. அந்த அனுபவமே உனக்கு மீண்டும் ஒரு செயலில் ஈடுபட்டு உனக்கான வெற்றி பெற அது மிகவும் இலகுவாக இருக்கும். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ என் செல்ல பிள்ளையே, தேவையற்ற எண்ணங்களை சுமக்கும் வரை வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகத்தான் இருக்கும். நான் சொல்வது புரிகிறதா? நாம் எத்தனை தானங்கள் செய்தாலும் பிறரிடம் காட்ட வேண்டிய தானம் என்ன தெரியுமா? நிதானம்தான். சிலரை மறந்துவிடு. நான் ஒன்று சொல்கிறேன், சிலரை மறந்துவிடு, சிலரை மன்னித்து விடு, சிலரை கடந்து விடு, சிலரை வெறுத்து விடு. எவரையும் தூக்கி தூக்கி சுமந்து தெரியாதே. பிறகு உன் வாழ்க்கை சுமையாகிவிடும் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
எந்த ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் மன அழுத்தத்தோடு இருக்க வேண்டாம். மன அழுத்தத்தோடு இருந்தால் எதையும் உன்னால் முழுமையாக ஈடுபட்டு அதில் ஈடுபட முடியாது, சிந்திக்கவும் முடியாது. ஆகவே ஒருபோதும் அது வெற்றியையும் தராது. அதே நேரத்தில் புன்னகையோடு மன நிம்மதியோடு உன்னுடைய காரியங்களை நினைத்து சிந்தித்து பார். புது அறிவு பிறக்கும், வெற்றியும் கிடைக்கும். ஆகவே நல்ல குணம்தான் மரியாதையை பெற்றுத்தரும். ஆகவே அன்பு குழந்தையே, வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வானம் என்றால் 1000 நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறையும் என்பதைப் போல தன்னம்பிக்கை இருந்தால் துன்பம் அனைத்தும் பறந்து போகும் என் செல்லமே. ஆகவே உன் சாயப்பா சொல்வது என்ன தெரியுமா? நீ என் செல்ல பிள்ளை, என்னை நம்பியிருக்கும் அன்பு குழந்தை. ஆகவே என்னை நம்பியிருப்போரை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்காகத்தான் நான் என்றும் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறேன் அல்லவா? உன்னோடு நான் நிழலாக இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, நீ செல்லும் இடமெல்லாம் நான் உன் கூடவே வந்து உன்னை பாதுகாத்து வருகிறேன், உன் குடும்பத்தையும் பாதுகாத்து வருகிறேன். ஆகவே வெகு விரைவில் உன் வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தி தரப்போகிறேன். இது சாய்பாபாவின் வாக்கு, என்றும் பொய்யாவதில்லை, என்றும் எப்போதும் பொய்யாவதில்லை என் செல்லமே. ஆகவே உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.